Hi friends, Ayyanar serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம சேரன் வந்து சைலண்ட்டாகவே நின்றுக்கிட்டு இருக்காங்க. எங்கள் ஜோதியோ கேட்குறாங்க, என்னங்க நீங்கள் வந்ததுலேருந்து பேசாமல் சைலண்ட்டாக இருக்கீங்க, என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், இங்கே சேரன் வந்து மனசு ஃபுல்லாகவே கார்த்திகா மட்டும்தான் நிறைஞ்சிருக்காங்க, எப்படி உங்களை பிடிச்சிருக்குன்னு நம்ம சொல்ல முடியும், கார்த்திகாவை தவிர நம்மளால் வேறு யாருமே மனசளவில் கூட நினச்சி பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஜோதி இருந்துட்டு, என்னங்க நீங்கள் என்னை பிடிச்சிருக்கா பிடிக்கலையா கேட்டதுக்கு பதிலே இல்லை, என்னமோ யோசிச்சுட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்துங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அதே சமயம் தன்னோட குடும்பத்தை பற்றியுமே நினச்சி பார்க்குறாங்க. பாண்டியன், பல்லவன் எல்லாரையுமே நினச்சி பார்க்குறாங்க. இவங்களுக்காக நம்ம சேரன் வந்து பிடிச்சிருக்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே ஜோதியுமே சரிங்க எனக்குமே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம சேரனும் ஜோதியும் கீழே இறங்கி வந்துடுறாங்க. இங்கே பல்லவன் வந்து, அண்ணே என்னண்ணே பொண்ணு பிடிச்சிருக்கா உங்களுக்கு, ஓகே தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே சேரன் இருந்துட்டு அவங்க முகத்தில் சந்தோஷமே இல்லை, பிடிச்சிருக்குடா அவங்களும் ஓகே சொல்லிட்டாங்கன்ற மாதிரி சொல்லுவோம். எங்கள் பாண்டியன், நம்ம பல்லவன், சோழன் மூணு பேருமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. எப்படியோ அண்ணனுக்கு பொண்ணை பிடிச்சி போச்சு, பொண்ணுக்குமே அண்ணனை பிடிச்சி போச்சு, இனி அண்ணனுக்கு டும் டும் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே உடனே நடேசன் வந்து என்ன பேசுறதுன்னு தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்கேன். உடனே நம்ம நிலா இருந்துட்டு, அங்கிள் நீங்கள் கேளுங்க அங்கிள், பையனை உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே நடேசன் இருந்துட்டு இங்கே பொண்ணு வீட்டுக்காரர்கிட்ட கேட்குறாங்க, என் பையன் சேரனை உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டதுமே இங்கே பொண்ணு வீட்டுக்காரர் இருந்துட்டு பொண்ணுக்கிட்ட கேட்டுட்டு, அதே சமயம் பொண்ணுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நாங்கள் எங்கள் சொந்தக்காரவங்க எல்லாரையுமே கேட்டுட்டு நாங்கள் சொல்கிறோம், அப்படி ரெண்டு குடும்பத்துக்கும் ஒத்து போச்சு பிடிச்சிது அப்படின்னா நம்ம நல்ல நாளாக பார்த்து நிச்சயத்துக்கு நாள் குறிச்சிடுவோம், அதுக்கப்புறம் கல்யாணம் அடுத்தடுத்து என்னென்ன பண்ண வேண்டிய இருக்கோ எல்லாத்தையுமே நம்ம பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பொண்ணு வீட்டில் சொல்கிறாங்க. இங்கே நடேசனுமே ஆ சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்க நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லி சொல்லவும், இருங்க சாப்பிட்டு போவீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க பொண்ணுங்க வீட்டுக்காரு. இல்லை இருக்கட்டும், நாம் நிச்சயம் நடந்தால் அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டுப்போம் அப்படின்ற மாதிரி இங்கே கிளம்பி வந்துடுறாங்க. இங்கே பல்லவன் வந்து சேரன் கிட்ட கேட்குறாங்க, அண்ணே என்னண்ணே பொண்ணு என்ன பேசிச்சு உங்ககிட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம சேரனுக்கு ஒரு மாதிரி இருக்குது, முகமே சரியில்லை, மனசு ஃபுல்லாக கார்த்திகா மட்டும்தான் நிறைஞ்சிருக்காங்க. அப்படி இருக்கிறப்பவுமே நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களோட சந்தோஷம்தான் முக்கியன்றதுக்காக பிடிச்சது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வந்திருப்பாங்க. இங்கே பல்லவன் கிட்ட சொல்கிறாங்க, அந்த பொண்ணுக்குமே என்னை பிடிச்சிருக்குன்னு சொல்லிச்சு, எனக்குமே பிடிச்சிருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு சைலண்ட்டாக கிச்சனுக்கு போயிடுறாங்க. சமைக்கிற வேலையை பார்க்குறாங்க. இங்கே நிலா எல்லாத்தையுமே நோட் பண்ணுறாங்க. எங்கள் பல்லவன் வந்து நிலா கிட்ட சொல்கிறாங்க, அண்ணி அண்ணனுக்கு பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு போல, பொண்ணுக்குமே அண்ணனை பிடிச்சிருக்கு, இனி அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்துருச்சு அப்படின்னா அண்ணனோட வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். அண்ணி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு அண்ணி, இத்தனை நாளாக இந்த வீட்டில் எந்த ஒரு நல்லதுமே நடக்கலை, நீங்கள் வந்ததுக்கப்புறம் ஒவ்வொரு நல்லதாக நடந்துக்கிட்டே இருக்கு அண்ணி, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு அண்ணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் நிலா அப்போ தான் சொல்கிறாங்க, இல்லை பல்லவா, நமக்கு எல்லாருக்குமே சந்தோஷமாக தான் இருக்குது, ஆனால் சேரண்ணனுக்கு சந்தோஷமே இல்லை, அவர் முகத்தில் கொஞ்சம் கூட சிரிப்பே இல்லை, அவர் ஏதோ ஒன்று யோசிக்கிறார் போல், பொண்ணை பிடிச்சிருக்கா பிடிக்கலையானே எனக்கு தெளிவாக தெரியல, அவர் நமக்காக பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காரு, ஆனால் அவர் மனசு ஃபுல்லாக கார்த்திகா தான் இருக்காங்களோன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இங்கே பல்லவன் வந்து யோசிக்கிறாங்க. உடனே பாண்டியன் இருந்துட்டு, வேண்டாம் அண்ணி, அங்கெல்லாம் வேண்டவே வேண்டாம், அந்த வீட்டில் பொண்ணு எடுத்தோம் அப்படின்னா அண்ணனுக்கு தான் ரொம்ப கஷ்டம், அந்த வீட்டாளுங்க எல்லாருமே அண்ணனுக்கு வந்து செட் ஆகாது, அதே சமயம் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க, வேண்டாம் அண்ணி அப்படின்னு சொல்லி சொல்லவும் இங்கே சோழனுமே ஆமாம் ஆமாம் அந்த வீட்டில் பொண்ணு எடுக்கிறன்றது பேச்சே தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே நிலா இருந்துட்டு சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், உங்களோட சந்தோஷம் முக்கியமா இல்லை உங்கள் அண்ணனோட சந்தோஷம் முக்கியமா? நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக அவர் ஜோதியை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு, ஆனால் அவருக்கு சந்தோஷமே இல்லை, அவர் மனசில் கார்த்திகா தான் இருக்காங்களோன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க நீ இப்போ என்ன பண்ண முடியும், கார்த்திகாவுக்கு தான் நிச்சயம் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லி சொல்லவும், நிச்சயம் தானே பண்ணாங்க, இன்னும் கல்யாணம் பண்ணல, அண்ணனுக்கு கார்த்திகாவை தான் பிடிச்சிருக்கு, நம்ம எல்லாருமே நாளைக்கு கார்த்திகா வீட்டுக்கு பொண்ணு கேட்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னதுமே எங்கள் பாண்டியன், பல்லவன், சோழன் இவங்க மூணு பேருமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்ன நீ சொல்கிறீங்க, நம்ம பொண்ணு கேட்டு போனோம் அப்படின்னா கார்த்திகா அவங்க அம்மா கத்திக்கிட்டே இருப்பாங்க, நம்ம கூட சண்டைக்கெல்லாம் வருவாங்க, அவங்கெல்லாம் கண்டிப்பாக கார்த்திகாவை அண்ணனுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுக்க ஒத்துக்கவே மாட்டாங்க அண்ணி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே நிலா இருந்துட்டு, இங்கே பார் பல்லவா, நம்ம பேசி புரிய வைப்போம், அவங்க ரெண்டு பேரும் தான் வாழ போகிறவங்க, ரெண்டு பேருமே ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் நினச்சிக்கிட்டு கார்த்திகா அங்கே சேரண்ணனை நினச்சி அழுதுகிட்டு, சேரண்ணன் வெளியே யாருக்கிட்டையும் சொல்ல முடியாமல் கார்த்திகாவை மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக சந்தோஷமாக தான் இருக்கும் அவங்க வாழ்க்கை. இங்கே பாரு, அண்ணனுக்கு பிடிக்காம எதையுமே நம்ம செய்யக்கூடாது, நமக்காக தான் அவர் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காரு, நம்ம போயிட்டு கார்த்திகா வீட்டில் பொண்ணு கேட்போம், அதுக்கப்புறம் அவங்க அம்மா கொடுக்கல அப்படின்னா அதுக்கு அடுத்து என்ன பண்ணுவோம் அப்படின்றத நம்ம யோசிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம பல்லவனுமே அண்ணி சொல்கிறது தான் கரெக்டாக இருக்கும், அண்ணி எந்த முடிவு எடுத்தாலுமே அது கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மறுநாள் காலையில் இங்கே சேரனுக்காக பொண்ணு கேட்கறதுக்காக நம்ம நிலா, பாண்டியன், பல்லவன், சோழன் இவங்க தட்டு தாமாலம் அதாவது பழம் அதெல்லாம் கொண்டு போகிறாங்க பொண்ணு கேட்கறதுக்காக. அவங்க வீட்டு வாசலில் போயிட்டு நின்று கூப்பிடுறாங்க. இங்கே கஸ்தூரி வந்ததுமே நிலா கையில் தட்டு, அதாவது பழமெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. நிலா கேட்குறாங்க, உங்கள் பொண்ணை நாங்கள் பொண்ணு கேட்டு வந்திருக்கோம் சேரன் அண்ணனுக்காக அப்படின்னு சொல்லி சொல்லவும் எங்கள் கஸ்தூரிக்கு பயங்கரமாக கோபம் வருது. என்னடி தட்டை தூக்கிட்டு இவ்வளோ தூரம் வந்துட்டீங்களா, உங்களுக்கு தட்டு தான் ஒரு கேடு அப்படின்னு சொல்லிட்டு நிலா கையில் இருக்கிற தட்டை வந்து அப்படியே தூக்கி விசிறிடுறாங்க. நிலாவுக்கு பயங்கர கோபம் வருது. இருந்தாலும் அந்த கோவத்தை வந்து வெளிக்காட்டுறதில்ல. இங்கே பாருங்கள், எதுக்காக இப்படியெல்லாம் கேவலமாக நடந்துக்கிறீங்க, கொஞ்சம் மரியாதையாக நடந்துக்கோங்க, மரியாதைனா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே கஸ்தூரி இருந்துட்டு, இங்கே பார், எதுக்காக நீ இங்கே வந்திருக்க, இந்த பையனுக்கெல்லாம் நாங்கள் பொண்ணெல்லாம் கொடுக்க முடியாது, இந்த சேரனுக்கு பொண்ணு கொடுக்கறதுக்குனாங்கன்னா முட்டாலாம் என்ன, அப்படியெல்லாம் கொடுக்கவே முடியாது, என் ஒரே ஒரு பொண்ணு, அவளை நல்லா வாழ வைக்கணும், வசதியான வீட்டில் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், அதுக்கான ஏற்பாடு எல்லாமே இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. கார்த்திகாவுக்கு நிச்சயமும் முடிஞ்சிருச்சு, தெரியும்ல உங்களுக்கு, அப்படி தெரிஞ்சிருந்தும் உங்களுக்கு கொஞ்சம் கூட சூடு சொரணை இல்லாமல் வந்து பொண்ணு கேட்குறீங்க, உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கஸ்தூரி வந்து பயங்கரமாக கத்துறாங்க. உடனே இங்கே பல்லவன் இருந்துட்டு, அண்ணி நான் அப்போவே சொன்னேன் இல்லை அண்ணி, தேவையில்லாமல் இவங்கக்கிட்ட வந்து நம்ம கேள்வி வாங்கிக்க வேண்டியதாக இருக்குது, நீங்கள் வாங்க அண்ணி நம்ம போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பல்லவன் சொல்கிறாங்க. உடனே நிலாவோ, இல்லை பல்லவா, நான் இங்கே அவங்க அம்மா கிட்டே பேசிட்டு வரேன், அண்ணனுக்கு பிடிச்ச வாழ்க்கையை நம்ம அமைச்சு வைக்கணும், அப்போ தான் அண்ணன் சந்தோஷமாக இருப்பார், குடும்பத்தவையே கவனிச்சுக்கிறாரு, குடும்பத்தில் உள்ளவங்கள ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாரு, அப்படிப்பட்டவருக்கு நம்ம அவருக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே இங்கே கஸ்தூரி இருந்துட்டு, என்னடி நல்ல வாழ்க்கை நல்ல வாழ்க்கைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, அவனுக்கெல்லாம் ஏன் பொண்ணை கொடுக்க முடியாது, அவனுக்கு கொடுக்கறதுக்காக தான் நாங்கள் கஷ்டப்பட்டு அவளை படிக்க வச்சோமா, அவளுக்காக அவங்க அப்பா வெளிநாட்டுக்கு போயிட்டு கஷ்டப்பட்டு பணம் சேர்த்திருக்காரு, எதுக்காக அவளை நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்து அவளை கஷ்டப்படாமல் பார்த்துக்கணும் அப்படின்றதுக்காக தான். நீ என்னடானா இந்த சேரன் பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக வந்து பொண்ணு கேட்டுக்கிட்டு இருக்க, இங்கே பார், நீ நினைக்கிறதெல்லாம் நடக்கவே நடக்காது, ஒழுங்கு மரியாதையா கிளம்பிடு, இல்லை போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன், அதுக்கப்புறம் குடும்பத்தோடு வந்து தூக்கிட்டு போயிடுவாங்க, நீ தான் உன் அப்பா அம்மாவை மதிக்காமல் ஓடி வந்துட்ட, உன் அப்பா அம்மாவோட பாசம் அருமை என்னன்னு தெரியாமல் இங்கே வந்து இந்த திருட்டு கும்பல் கூட ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக இருக்கியே என்னன்னே தெரியல, உன் வாழ்க்கையை நீயே நாசமாக பண்ணிக்கின, உன் தலையில் மண்ணை வாரி போட்டுக்கிட்ட, இப்போது என் பொண்ணோட வாழ்க்கையும் கெடுக்கணும்னு நினைக்கிறியாடி நீ? ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து போயிடு, இல்லை நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலாவை மரியாதை குறைவாக பேசுகிறாங்க. உடனே பல்லவனுக்கு கோவம் வந்துடுது. இங்கே பாருங்கத்த, தேவையில்லாமல் அண்ணியை வந்து தரக்குறைவாக பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடா அத்தை, உறவு முறை சொல்லியெல்லாம் பேர் சொல்லி கூப்பிடாதடா, அதுக்கப்புறம் எனக்கு பொல்லாத கோவம் வரும், ஒழுங்கு மரியாதை இடத்த காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. வெளியே என்னவோ சத்தம் கேட்குது அப்படின்றதுக்காக கார்த்திகா வந்து வெளியே பார்க்குறாங்க. இங்கே நம்ம நிலா வந்து வந்திருக்கிற விஷயத்தையும் பார்க்குறாங்க. எங்கள் கஸ்தூரியுமே பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே கார்த்திகா வந்து, அம்மா ஏம்மா இப்படி கத்திக்கிட்டு இருக்க, அவங்க பாவம் அவங்கள உள்ளே வர வச்சு பேசுமா அப்படின்னு சொல்லி சொல்லவும், என்னடி பேசுறது, என்னடி பேச சொல்கிற, இங்கே பார் உன்னை பொண்ணு கேட்டு வந்துக்கிறாங்க, உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்துருவா அப்படின்னு சொல்லி கேட்கவும் கார்த்திகாவுமே அழுகுறாங்க. அம்மா ப்ளீஸ்மா, என்னையும் சேரன் மாமாவையும் ஒன்று சேர்த்து வச்சிருமா, என் மனசு ஃபுல்லாகவும் சேரன் மாமா தான் இருக்காரு, சேரன் மாமா இல்லாத ஒரு வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது, ப்ளீஸ்மா எனக்கு பிடிக்காத வாழ்க்கையை அமைச்சு வச்சு நான் காலம் ஃபுல்லாக கஷ்டப்படணுமா, பிடிச்ச வாழ்க்கையை ஒரு நாள் வாழ்ந்தாலுமே அது சொர்க்கம்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடி வசனமெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, ஒழுங்கு மரியாதையாக உள்ளே போனி, உன்னை யார் வெளியே வர சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கஸ்தூரி வந்து கத்துறாங்க. இங்கே நிலா இருந்துட்டு, இங்கே பாருங்கள், நீங்கள் சம்மதிச்சிங்க அப்படின்னா உங்கள் சம்மதத்தோட கல்யாணம் நடக்கும், அப்படி இல்லை கார்த்திகாவை தூக்கிட்டு போயிட்டு கல்யாணம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே கஸ்தூரி இருந்துட்டு, ஓ உனக்கு அம்புடு தைரியம் இருக்காடி, முடிஞ்சால் பார்த்துக்கோடி, உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ, ஆனால் என் பொண்ணை வந்து கடத்திட்டீங்க அப்படின்னா உங்களை யாரையுமே சும்மா விட மாட்டேன், போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து உங்களை எல்லாரையுமே ஜெயிலுக்கு அனுப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. எங்கள் கார்த்திகா இருந்துட்டு, அம்மா ஏம்மா இப்படி பேசிக்கிட்டு இருக்க, பணக்கார வாழ்க்கை பணக்கார வாழ்க்கைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, பணக்கார வாழ்க்கையில் அப்படி என்னம்மா சந்தோஷம் இருக்க போகுது, பணம் மட்டும்தான் அங்கே இருக்கும், எந்த நிம்மதி சந்தோஷம்னு எதுவுமே அங்கே இருக்காது, மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கையை வாழ்கிறதில் தான்மா சந்தோஷமே இருக்குது, ஏம்மா என் மனசை புரிஞ்சிக்காம எனக்கு பிடிக்காத ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறீங்க, நான் சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக தானே இவ்வளோ இத்தையும் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு சந்தோஷமே இல்லாத ஒரு வாழ்க்கையை ஏம்மா அமைச்சு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, என் சந்தோஷம் ஃபுல்லாகவே சேரன் மாமா தான், சேரன் மாமாவை எனக்கு அம்புட்டு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா வந்து சொல்கிறாங்க. எங்கள் நிலாவுமே, இங்கே பாருங்கள் உங்கள் பொண்ணு இவ்வளோ தூரம் சொல்கிறாங்க, ஏங்க நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க, பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தானே எல்லா அம்மா அப்பாவுமே நினைக்குவாங்க, நீங்கள் என்னடான்னா அதுக்கு மாறாக பொண்ணுக்கு பிடிக்காத ஒரு வாழ்க்கை அமைச்சு வைக்கணும்னு நினைக்கிறீங்க. அந்த வாழ்க்கையில் அவங்க எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும்? இங்கே பாருங்கள், பணம் காசு இருக்கிற இடத்துல தான் சந்தோஷம் இருக்கும்னு நினைக்காதீங்க. சேரனை ரொம்ப நல்லவர், கண்டிப்பாக கார்த்திகாவை ரொம்ப நல்லா வச்சு பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆமாம், அவன் கலெக்டர் வேலைக்கு போகிறான், அவன் சம்பாதிச்சுட்டு வந்து என் பொண்ணை ரொம்ப நல்லா பார்த்துப்பான். அதுவும் இல்லாமல் அந்த ஓட்டை வீட்டில் என் பொண்ணு எப்படி இருக்க முடியும்? கண்டிப்பாக அவளாலலாம் அந்த வீட்டில் இருக்கவே முடியாது. அதே சமயம் அவளுக்கு தேவையானதை அவனால் வாங்கிட்டு வந்து கூட போட முடியாது. அவனை நல்ல வேலையிலேயே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அவமானப்படுத்தி பேசுவோம். அந்த வேலையில் என்னங்க குறைச்சல்? இங்கே பாருங்கள், திருடி ஏமாற்றி மற்றவங்கள நம்ப வச்சு ஏமாற்றி சம்பாதிக்கிற காசில் சாப்பிட்றத விட உழைச்சி சாப்பிட்றாரு. அவர் ஒன்றும் யார்தையும் திருடலை, ஏமாற்றலை. அவர் ரொம்ப ரொம்ப நல்லவர். அவரை மாதிரி ஒரு ஆளுக்கு நீங்கள் கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் பொண்ணு சந்தோஷமாக இருப்பாங்க. லாஸ்ட் வரைக்கும் கண் கலங்காமல் பார்த்துக்குவார். அவரை போயிட்டு இப்படி தரக்குறைவாக பேசுகிறீங்க. அந்த வேலைக்கு என்னங்க கேவலமாக இருக்குது? உழைக்கிறாரு, உழைச்சி காசு சம்பாதிக்கிறாரு, இதில் என்ன தப்பு இருக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து நல்லாவே பேசுகிறாங்க, நல்லாவே பஞ்ச் கொடுக்குறாங்க. உடனே இங்கே கஸ்தூரி இருந்துட்டு, இங்கே பாரும்மா, சும்மா உன் கூட வள வளன்னு பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு எனக்கு டைம் இல்லை. நீ ஓடுகாலி தானே, உனக்கு எப்படி தெரியும் அப்பா அம்மாவோட மனசு எப்படின்னு சொல்லிட்டு? அப்பா அம்மாவை எல்லாரையும் கஷ்டப்படுத்திட்டு ஓடி வந்தவ தானே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே பாண்டியன் இருந்துட்டு, இங்கே பாருங்க, மரியாதை கொடுத்து மரியாதை வாங்குங்க, மரியாதையாக பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் ரொம்பவே திட்டிடுறாங்க. இங்கே பாருங்க, உங்களுக்கெல்லாம் என் பொண்ணை கொடுக்கவே முடியாது, தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்புங்கன்ற மாதிரி கத்தி விட்டுறாங்க. இங்கே நிலா இருந்துட்டு, இங்கே பாருங்க, என்னமோ பெத்தட்டிங்க கார்த்திகாவை, பெத்த கடமைக்காக நீங்கள் அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க. அவங்க சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றதுக்காகலாம் நீங்கள் கல்யாணமே பண்ணி வைக்க கிடையாது. ஏதோ உங்களுடைய அந்தஸ்துக்கும் கௌரவத்தையும் தான் பார்க்குறீங்க. கார்த்திகாவோட மனசை நீங்கள் பார்க்கவே இல்லை. சரிங்க, எப்படியோ ஒன்று முறைப்படி உங்ககிட்ட பொண்ணு கேட்டு தான் சேரன் அண்ணனுக்கு கார்த்திகாவை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் பிடி கொடுக்குற மாதிரி தெரியல. கார்த்திகாவுக்கும் சேரன் அண்ணனுக்கு தான் கல்யாணம் நடக்கும். இப்போது நாங்கள் தட்டு தாமாலம் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்தோம்ல, அது இப்போது கார்த்திகாவுக்கும் சேரன் அண்ணனுக்கும் நிச்சயம் முடிஞ்ச மாதிரி நீங்கள் குறித்த டேட்டில், அதான் அவங்க கார்த்திகாவுக்கு பிடிக்காத ஒரு கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கீங்களே, அந்த டேட்லேயே கார்த்திகாவுக்கும் சேரன் அண்ணனுக்கும் கல்யாணம் நடக்கும், அதை நான் நடத்தி காட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டுட்டு வந்திருக்காங்க வராங்க. இங்கே கார்த்திகாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. வீட்டை மீறியும் வர முடியாது, சேரன் மாமாவையும் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கார்த்திகா நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. எப்படியோ நம்ம பக்கம் சப்போர்ட் இருக்குது, நிலா கண்டிப்பாக நம்ம கல்யாணத்தை நடத்தி வச்சிருவான் அப்படின்ற ஒரு நம்பிக்கையுமே இங்கே கார்த்திகா வந்துருச்சு. ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. இங்கே கஸ்தூரிக்கு பயங்கர கோவம். உள்ளே வராங்க. இங்கே நம்ம கார்த்திகா வந்து மான்குட்டி மாதிரி துள்ளி துள்ளி குதித்து ஜாலியாக விளையாடிக்கிட்டு இருக்காங்க. வீட்டில் உள்ள மொத்த வேலையுமே செஞ்சிடுறாங்க.
வீடு கூட்டிட்டு பாத்திரத்தெல்லாம் தேய்ச்சிட்டு சமைச்சியுமே வைக்கிறாங்க. எல்லா வேலையுமே முடிச்சுட்டு ரொம்ப சந்தோஷமாக வயிறு நிறைய சாப்பிட்டு ரூமில் ஃபோன் பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்காங்க. இதை எல்லாத்தையுமே வாட்ச் பண்ணிக்கிட்டு இருந்த கார்த்திகாவோட அம்மா இங்கே கார்த்திகா கிட்டே போயிட்டு, என்னடி உனக்கு கல்யாண பேச்சு ஆரம்பிச்சதுலேருந்து முகத்தை மேலே ஏற்றி வச்சுட்டு இருந்த முகமே சுருங்கி போயிருந்தது, நிச்சயம் பண்ணிட்டாங்க, அன்னைக்குமே நீ சிரிக்கவே இல்லை, அதுக்கப்புறம் ஒரு வாய் சாப்பாடு சாப்பிட்றது கூட உன்னை அவ்வளோ கெஞ்சணும், இப்போ என்னடானா நீ பாட்டுக்கு வீட்டில் உள்ள மொத்த வேலையும் செஞ்சுட்ட, நல்லா ஜாலியாக இருக்க போல, வயிறு நிறைய சாப்பிட்ட, ஓ நிலா வந்து சேரனையும் உன்னையும் ஒன்று சேர்த்து வச்சிருவான்ற நம்பிக்கை வந்துடுச்சா, இங்கே பாருடி நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அதெல்லாம் நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லி சொன்னதுமே நம்ம கார்த்திகாவுக்கு முகமே சுருங்கி போகுது. இங்கே பாருமா, ஏம்மா நிலா அவங்க எவ்வளோ உங்களுக்கு எடுத்து புத்திமதி சொன்னாங்க, அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கூட புரிஞ்சிக்கவே மாட்டீங்களாம்மா? சேரன் மாமாவை நான் உயிருக்கு உயிராக லவ் பண்ணுறேம்மா, அவர் என்னை ரொம்ப நல்லா பார்த்துப்பாரு, ஏம்மா அதை புரிஞ்சிக்க மாட்டேங்கிற நீ அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா கேட்குறாங்க. ஏய் உனக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு எங்களுக்கு தெரியும்டி, இங்கே பாரு வீணா மனசில் ஆசையை வளர்த்துக்கிட்டு இருக்காத, அப்படி ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது, உனக்கு நிச்சயம் பண்ணியிருக்கோங்கள்ல அவங்களோட தான் உனக்கு நான் கல்யாணமே நடக்கும், தேவையில்லாமல் சேரன் மாமா தான் வேணும் அவனை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சும்மா மனசில் ஆசையை வளர்த்துக்கிட்டு இருக்காத, அதெல்லாம் நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு சைடு எங்கள் நிலா வந்து பல்லவன்கிட்ட சொல்கிறாங்க, டே பல்லவா, கார்த்திகாவை எப்படியாவது சேரன் அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அண்ணி எப்படி அண்ணி, அதான் அத்தை பஜாரி மாதிரி கத்திக்கிட்டே இருக்காங்களே, அதுவும் அவங்க கிட்டேருந்து எப்படி அண்ணி சமாளித்து கார்த்திகாவை சேரன் அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கவும், இங்கே பார் பல்லவா, அதை பற்றி நீ கவலையே படாத, அண்ணனுக்கு பிடிச்ச மாதிரி பிடிச்ச பொண்ணை நம்ம கல்யாணம் பண்ணி வைக்கிறோம், அண்ணனை சந்தோஷப்படுத்துகிறோம், கார்த்திகாவும் அண்ணனும் சேர்ந்து சந்தோஷமாக வாழ போகிறாங்க இதே வீட்டில், அதை நான் நடத்தி காட்டுறேன், யார் குறுக்க வந்தாலுமே யாராலுமே தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே கார்த்திகா வந்து யாருக்குமே தெரியாமல் நிலாவுக்கு கால் பண்ணுறாங்க. ஏங்க எப்படியோங்க நீங்கள் வந்து தைரியமாக என் அம்மா கிட்டே பேசினீங்க, என் அம்மா என்னென்னமோ சொல்லிச்சு தான், ஆனால் நீங்கள் பேசின வார்த்தையில எனக்கு ரொம்ப பிடிச்சிதுங்க, நீங்கள் சொன்னீங்களே சேரன் மாமாவையும் என்னையும் சேர்த்து வைக்கிறதா, அது உண்மையாங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாங்க கார்த்திகா, நீங்கள் தைரியமாக இருந்தீங்க அப்படின்னா இதெல்லாம் ஒரு மேட்ரே இல்லை, அழகாக உனக்கும் சேரன் அண்ணனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க முடியும், ஆனால் நீங்கள் தான் ரொம்ப பயப்படுறீங்களே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாங்க, என் அம்மா முன்ன கூட என்னை மிரட்டிட்டு போனாங்க, நீ மட்டும் சேரனை கல்யாணம் பண்ணிக்கிட்ட அப்படின்னா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நிலாவோ, எங்கே பாரு கார்த்திகா, அதெல்லாம் நினச்சி நீ பயப்படவே பயப்படாத, உன்னை பிளாக்மெயில் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் நான் செத்து போகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சீனை போடுவாங்க. ஆனால் அப்படியெல்லாம் செத்தெல்லாம் போக மாட்டாங்க. நான் சொல்கிறத நீ கேட்ட அப்படின்னா உன்னையும் சேரன் அண்ணனையும் கண்டிப்பாக நான் சேர்த்து வைப்பேன். சேரன் அண்ணனுக்குமே உன்னை தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. சேரன் அண்ணனுக்கு இன்னைக்கு ஒரு பொண்ணு பார்க்க போனோம் அப்படின்னு சொல்லி சொன்னதுமே கார்த்திகாவுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்ன நல்லா சொல்கிறீங்க, பொண்ணு ஓகேவா? அப்போது பொண்ணை நீங்கள் பார்த்து பேசி முடிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லை இல்லை இல்லை, பொண்ணு பார்த்துட்டு தான் உங்கள் வீட்டுக்கே உன்னை பொண்ணு கேட்டு வந்தோம். சேரன் அண்ணனுக்கு அந்த பொண்ணை பிடிக்கவே இல்லை. அவங்க அழகாக தான் இருந்தாங்க. இருந்தாலுமே மனசுக்குள்ளே என்னமோ ஒரு கஷ்டம் இருந்துக்கிட்டே தான் இருந்ததா எனக்கு தோணுச்சு. அவர் எதுவுமே வாயை விட்டு சொல்லலை. இருந்தாலும் சேரன் அண்ணனோட மனசு என்னன்னு எனக்கு தெரியும். அவர் மனசுக்குள்ளே நீ தான் நிறைஞ்சிருக்குன்ட்டு எனக்கு புரிஞ்சு போச்சு. அதனால தான் சேரன் அண்ணனுக்கு உன்னவே கல்யாணம் பண்ணி வச்சிடணும். அது எத்தனை போராட்டம் வந்தாலும் சரி அதெல்லாம் எதிர்த்து உன்னையும் சேரன் அண்ணனையும் ஒன்று சேர்த்து வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ கவலையே படாத, ஆனால் நான் சொல்கிறத மட்டும் நீ செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கண்டிப்பாக நிலா, இனி என் அம்மா என்ன வந்து மிரட்டினாலுமே நான் அதுக்கெல்லாம் பயப்படுறதா இல்லை. என்னுடைய வாழ்க்கைக்காக நீங்கள் இவ்வளோ இறங்கி வந்து இவ்வளோ தூரம் என் அம்மா கூட சண்டை போட்டுட்டு என் அம்மா கேட்ட கேள்வியெல்லாம் வாங்கிட்டு போனீங்க. என் வாழ்க்கைக்காக நீங்களே இவ்வளோ கஷ்டப்படும் போது நான் கஷ்டப்படக்கூடாதாங்க? நான் என்னால் முடிஞ்சதை கண்டிப்பாக செய்கிறேங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் நிலாவுமே சந்தோஷப்படுறாங்க. கார்த்திகாவுக்கு வானத்தில் பறக்கிற மாதிரி இருக்குது. ரொம்பவே சந்தோஷம் அவங்களுக்கு. சேரன் மாமாவை கல்யாணம் பண்ணிக்கிறோம், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் நம்ம வாழ்க்கை. அந்த குடும்பத்துக்குள்ளே நம்மளும் அந்த குருவி கூட்டுக்குள்ளே நம்மளும் போயிட்டு ஒரு குருவியாக சேர போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷத்தோடு இருக்காங்க. இங்கே நிலாவுமே இங்கே கார்த்திகாவுக்கு ரொம்பவே நம்பிக்கை கொடுக்குறாங்க. நிலா வந்து அந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எத்தனையோ விஷயம் வந்து மாறி இருக்கு. எல்லாரையுமே ஒரு நிலையாக படுத்தி எல்லாரையுமே நல்ல வழியில் கொண்டு போகிறாங்க. சேரன் அண்ணன் கல்யாணத்தையுமே நல்லபடியாக முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. வீட்டில் இருந்து ஒரு பெரியவங்க என்னெல்லாம் வேலை செய்வாங்களோ அதை எல்லாத்தையுமே நம்ம நிலா வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இனியுமே நம்ம நிலா வந்து அதே வீட்டில் இருக்கணும், சோழனை வந்து புருஷனாக ஏற்றுக்கணும். அதே சமயம் அந்த வீட்டை இன்னும் இன்னுமே மேலே மேலே நல்ல வழிக்கு கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. அதே சமயம் கார்த்திகாவுக்கும் நம்ம சேரனுக்கும் கல்யாணம் நடக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you.